மக்களே, இந்த காட்சி மிஸ் பண்ணால் பாருங்கள். ஏன்னா வச்சுக்கோங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணினா உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு அப்படியே புரியாது. ஆனால் ஒரு சரியான சம்பவம் நடந்திருக்குங்க. ஆமாங்க, மிகப்பெரிய சம்பவம் தான் அது. லாஸ்ட் ரெண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த பெண்களை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரத்தில் கையில் கவர் வச்சு நிச்சிட்டு இருந்தாங்க. ஏன் நிச்சிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த நான் வண்டியில் நான் வீடியோ எடுக்க முடியல, அதனால் பஸ்ஸில் போக வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. அதனால தான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நெருங்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே பத்து நிமிஷம் நம்ம நெருங்க போகிறோம் நினைக்கிறோம். ஸ்டார்டிங் ஆயிடுச்சு நினைக்கிறேன் பாருங்க. இந்த ரோடு முடியலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த மாதிரி நிச்சிட்டு இருக்காங்க கவரோட. அங்கே பாருங்க, அதாவது சின்ன பொண்ணுங்கள இருந்து வயசானவர் சொல்கிறது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அந்த மாதிரி ஆகும். அந்த மாதிரி அந்த அக்காலாம் நிச்சிட்டு இருக்காங்க. அதாவது எதுக்காக நிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா கவரில் விட்டு பார்க்கும்போது தெரியுது. அதாவது மல்லிப்பூ, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா அதாவது மல்லிப்பூ வந்து ஏக்கர் கணக்காக வச்சிருக்காங்க. அதாவது தாசியாக வச்சிருக்காங்க. அதாவது இந்த மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கவரில் வந்து அரை கிலோவா ஒரு ஒரு கிலோவா அவங்க வந்து பேக் பண்ணி இந்த ரோட்டோர மக்கள் வந்து வாங்குறதுக்காக நிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வந்து இந்த நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதாவது பூ வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டம். அதாவது இந்த போகிற மக்கள் வந்து கொஞ்சம் கார் நிறுத்தி வாங்குறதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கார் நிறுத்தி சில பேர் வாங்கிட்டு போகிறாங்க, சில பேர் வாங்காமல் போகிறாங்க. ஆனால் பட்டு ஆனால் இந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா அவங்க நிச்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதாவது இந்த அளவுக்கு ஒரு விவசாயி வந்து தள்ளப்பட்டிருக்குன்னா ரொம்ப நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா பாருங்க, அவங்க அந்த ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே கை நீட்டி அவங்க அந்த மக்களுக்காக அந்த வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்குறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்காம பாருங்க. சின்ன குழந்தைங்க கூட பாருங்க அவங்களுடைய இதுக்காக நிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது, இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்ததுங்க, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா எங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், அதாவது அவதனப்பட்டியிலேருந்து இந்த காவேரிப்பட்டினக்கும் போகிற இடையில குறிப்பிட்ட இடையில தான் இந்த இது நடந்துகிட்ருக்கு. அதாவது இந்த ரோடோரம் நிச்சுக்கிற பெண்கள்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்கோம், பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சாத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதாவது எப்படின்னா மல்லிப்பூவெல்லாம் ஏக்கர் வச்சுருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது குறைகள் இருந்தால் அதுவும் தெரிய சொல்கிறது எனக்கு வந்து மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதாவது அப்போ தான் நான் மாற்றிக்க முடியும். இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் அந்த வீடியோ நான் பார்க்கும்போது எப்படி சொல்லுவேன், அந்த சுத்தோட்டத்தில் செம்மையாக இருந்தது பார்க்கும்போது. அந்த பசுமையான அந்த மல்லி செடியும் வந்து சரி, பக்கத்தில் நெல் வயலும் சரி, வேற.